Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். துப்புரவு தொழிலாளர்கள் உயிரிழப்பு என்பது சமூக நீதி ஆட்சியில் தொடர்கதையாகிவிட்டது. மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஐம்பது பேர் உயிரிழந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. விளம்பரங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவிடும் திமுக அரசு துப்புரவு தொழிலாளர்கள் பாதுகாப்பிற்காக சில ஆயிரங்களை செலவழிக்க முன்வருவதே இல்லை. தொழிலாளர்களின் கண்ணியம் பாதுகாப்புக்கு எப்போது வழி கிடைக்கும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி சென்னையின் கொளத்தூரில் சென்னை பெருநகர சுகாதாரத்துறையைச் சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளி ஒருவர் நிலத்தடி சாக்கடையை சுத்தம் செய்யும் போது மூச்சு திணறி இறந்தார். அவருடன் இருந்த இரண்டு தொழிலாளர்கள் சுயநினைவை இழந்தனர். முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரில் இத்தகைய அசம்பாவிதம் நடைபெற்றது கவலை அளிக்கிறது. இதுபோன்று பல பிரச்சனைகள் சமூக நீதி அரசின் கீழ் தொடர்ச்சியான கதையாகிவிட்டன. பத்து நாட்களுக்கு முன்பு திருச்சியின் திருவெறும்பூரில் இதே போன்று மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். பொது நலனை திமுக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இரட்டை நிலையை கடைபிடிக்கும் திமுக அரசு ஒரு பக்கம் சமூக நீதி பற்றி சொற்பொழிவாற்றுவது போல் பேசி வந்தாலும் அடிப்படை வசதிகளை வழங்கக்கூட தயாராக இல்லை என்பதே உண்மை. தவிர்க்கக்கூடிய இறப்புகள் நடக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது துப்புரவு தொழிலாளர்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். ஒரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடியின் நமஸ்தே திட்டம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. ஆனால் மறுபக்கம் முதல்வர் ஸ்டாலினின் அரசு அவர்களை புறக்கணிக்கிறது, உயிரிழப்பை வேடிக்கை பார்க்கிறது. சென்னை ஐஐடி மாணவர்கள் ஏற்கனவே கையால் துப்புரவு செய்வதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஹோமோசெப் மற்றும் சிப்பாய் போன்ற ரோபோக்களை உருவாக்கியுள்ளனர். ஆனால் திமுக அரசு அவற்றை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒவ்வொரு மரணத்திற்கும் சில லட்சங்கள் இழப்பீடு என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் துப்புரவு தொழிலாளர்களின் உண்மையான துயரத்தை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. கார் பந்தயம் மற்றும் விளம்பர சாகசங்களுக்காக கோடிக்கணக்கில் செலவிடும் திமுக அரசு துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாக்க சில ஆயிரம் ரூபாய்களை செலவிட தயங்குவது வியப்புக்குரிய விஷயம்தான். சமூக நீதி என்பது அவர்களுக்கு தேர்தல் முழக்கம் மட்டுமே. உண்மையில் நமது நகரங்களை சுத்தமாக வைத்திருப்பவர்களின் கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் திமுக அரசு புறக்கணித்து வருகிறது என்பதுதான் நிதர்சனம். சமூகத்தில் முன்னணியில் நின்று அயராது உழைக்கும் தொழிலாளர்களை பாதுகாக்க தேவையான உபகரணங்களை வாங்க தயங்கும் திமுக அரசு விளம்பர சாகசங்களுக்காக கோடிக்கணக்கில் செலவிடுவது தமிழகத்தின் இன்றைய பரிதாப நிலையாக இருக்கிறது.